Welcome to Tastee with me Kiruthika. இன்னைக்கு பெல்வெதேரால இருந்து கிளம்ப போகிறோம். அதுக்கு முன்னாடி அவங்களோட பிரேக்ஃபாஸ்ட் ரிவ்யூ பார்த்துடலாம். பிரேக்ஃபாஸ்ட்ல என்னெல்லாம் வச்சுருக்காங்க அப்படின்னு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன். இப்போ போய் என்னெல்லாம் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இருக்குன்னு பார்ப்போம். ட்ரெஸ் கஸ்டமைஸ்டு பை ஆஸ்கட்டோர். அவங்களோட டீட்டெயில்ஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு, மறக்காம செக் பண்ணுங்க. இன்னைக்கு புஃபே தான், என்னெல்லாம் இருக்குன்னு பார்க்கலாமா? இது as usual salad, cornflakes, bread இதெல்லாம் எப்போதுமே இருக்கிறது. அதை தவிர்த்து நம்ம சாப்பிட்ற ஐட்டம் பார்ப்போம். புட்டு, கடலைக்கறி, தோசை, முட்டை தொக்கு, உப்புமா அண்ட் பாயில்டு எக்கும் வச்சுருக்காங்க. அண்ட் ஒரு ஜூஸும் இருக்குது. சூப்பர். நம்மளோட ஐட்டம் இருக்குது புட்டு கடலைக்கறி. எனக்கு எப்போதுமே கேரளா வந்து அங்கே சாப்பிட்றணும். அவங்களோட அந்த ஃப்ளேவரில் அந்த தேங்காய் அதெல்லாம் நான் ரொம்ப நல்லா இருக்கும்ல. நல்லா புட்டு கடலைக்கறியிலேருந்தே நம்ம போகலாம். சாப்பிடலாமா? எங்கள் அம்மாவும் இதே கடலை குழம்பு தான் வைக்கிறா. இந்த டேஸ்ட் வர மாட்டேங்குது. இந்த அந்தந்த ஊரில் அந்தந்த டேஸ்ட். Thank you. Munnar இல் நிறைய ஸ்டேஸ் போட்டிருக்கேன் நான் ஆல்ரெடி. ஸோ இது நல்ல சீசன், கிளைமேட் பர்ஃபெக்டாக இருக்குது. உச்சி வெயிலில் மட்டும்தான் இந்த ஹியூமிடிட்டி ஃபீல் பண்ண முடியும். நீங்கள் மத்தியானம் ஒரு மணி ரெண்டு மணி மட்டும் அந்த ஒரு ஒன் ஆர் டூ ஹவர்ஸ் தான். காலையில் அந்த குளிரும் சூரியனும் அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறது செம்மையாக இருக்கும். நிறைய பேருக்கு இந்த மாதிரி கிளைமேட் ரொம்ப பிடிக்கும். சில பேருக்கு நல்ல குளிரில் வரணும்னு பிடிக்கும். நல்ல குளிர்லையும் நான் Munnar எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி கிளைமேட்டும் பார்த்தாச்சு. இந்த ஸ்டே எப்படி இருந்துச்சு அப்படின்னா எந்த நாய்ஸுமே இல்லாத ஸ்டே, சவுண்டு எதுவுமே கிடையாது. ஆனால் உங்களுக்கு சிக்னல் இது எல்லாமே இருக்கும். கொஞ்சம் பக்கத்தில் தான், சிட்டிக்கு பக்கத்தில் தான் இருக்குது. ஒரு டிராஃபிக் எல்லாத்த விட்டு தள்ளி ஒரு நைட்டில் ரெண்டு நைட் அமைதியாக தங்குறதுக்கான ஒரு பெஸ்ட் பிளேஸாக இருக்கும் பெல்வெதேரா. Munnar லேருந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் ட்ராவலில் வந்துடலாம். டீட்டெயில்ஸ்லாம் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், மறக்காமல் செக் பண்ணுங்கள். ஃபிஃப்டீன் ரூம்ஸ் தான் இருக்குது. ஸோ கால் பண்ணி புக் பண்ணிவிட்டு வரது பெட்டர். எப்பவுமே யூஸ்வலாக ட்ரிப் வரவங்க புக் பண்ணிட்டு தான் வருவீங்க. வந்து என்ஜாய் பண்ணுங்கள். ஃபுட்டும் நல்லாயிருக்கு. டின்னர் சாப்பிட்டேன், டின்னருமே பிடிச்சிருந்தது. அது மாதிரி பிரேக்ஃபாஸ்ட்டும் பக்கா. பிரேக்ஃபாஸ்ட் வந்து காம்ப்ளிமெண்ட்ரி. இந்த ஸ்டேல பார்த்தீங்கன்னா உங்களோட பேக்கேஜோட பெடல் போட்டிங்கும் வருது. பெடல் போட்டிங் இங்கேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ், நடந்து போயிட்டு வந்துடலாம். நான் என் ரூம்லேருந்து லேக் காமிச்சேன்ல, அந்த லேக்கில் தான். ஆனால் அங்கே வந்து ஸ்பீட் போட், கயாக், அப்புறம் அந்த குரூப்பாக ஒரு போட்டில் ஃபுல் லேக் ரைடு இருக்குல்ல, அதுவுமே இருக்குது. ஆனால் காம்ப்ளிமெண்ட்டாக வர்றது, பேக்கேஜோட இன்க்ளூடாக வர்றது பெடல் போட்டிங். ஸ்பீட் போட் வந்து தௌசண்ட் பெர் ஹெட்டுன்னு நினைக்கிறேன். பெடல் போட் வந்து ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் ஆச்சு. அது இன்க்ளூடுன்றனால நம்மளுக்கு பிரச்சனை இல்லை.
உப்புமா எப்படி இருக்கும் பாப்போமா? வீட்டில் உப்புமா செஞ்சு சாப்பிடவே மாட்டேன் நான். உப்புமாவா அப்படி சொல்லுவேன். யாருக்கெல்லாம் உப்புமா சர்க்கரையோட சாப்பிட பிடிக்கும்? எனக்கு பிடிக்கும். உப்புமா நிறைய பேருக்கு சட்னியோட சாப்பிட பிடிக்கும்னு நினைக்கிறேன். அருண்லாம் சட்னியோட சாப்பிடுவாங்க, எனக்கு சக்கரை தான். என்ன இந்த வாட்டி Munnar வந்துட்டு நான் பழம்பொரி சாப்பிடவே இல்லை. கேரளா டச் பண்ணாலே பழம்பொரி, புட்டு கடலைக்கறி, கறி மீன் அதெல்லாம் டேஸ்ட் பண்ணாமல் போயிடக்கூடாது எனக்கு. நம்ம தான் வந்து மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டி கேரளா வரோம், பக்கத்து ஊர் தானே. அது எப்படி பழம்பொரி, புட்டு கடலைக்கறிலாம் இங்கே எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி பிளாக் டீயும் அருமையாக இருக்கும். எங்கே குடிச்சாலும் அருமையாக இருக்கும். நன்றி.
இங்க வாங்க, இங்க பாருங்க எவ்வளவு பலாப்பழம் இருக்கு பாருங்களேன். ஓ my God frame, அதை நம்ம எத்துன்னு போயிடுறோம். நான் இப்ப அந்த பலாப்பழத்தை நோக்கி செல்கிறேன். ஆனா சறுக்கி உழுந்து வார் போறேன்னு தெரிஞ்சிச்சு பிரேமே. Okay okay, coming coming. Heels வந்து இப்பதான் எனக்கு புரிஞ்சிச்சு, ஒண்ணும் செய்யாது.
கீழே வந்து பொத்துக்கும் வாங்க.
ஏய் எங்க இருக்கேன்? இருங்கடா, எப்படிடா குனிகிறது? One second. ஆ வந்துட்டேன் வந்துட்டேன்.
பாருங்க மேல, அவ்வளவுதான்.
எப்பா ஒரு பலாப்பழத்தை பார்க்கறதுக்கு என்ன என்னெல்லாம் செய்றீங்க? எப்பா ஓ there comes the பலாப்பழம். வெறுங்காலில் நடக்கிற கான்ஃபிடென்ட் இந்த ஹீல்ஸ் போட்டா வரமாட்டேங்குது எனக்கு. ஜம்ப்ளிகா எம்மா பெரிய பழம். வாவ்,
சரி பார்த்து
குத்தா
எறும்பு
பாம்பு எதுனா இருக்காதா?
இல்லக்கா, போங்க.
எவ்வளோ பெருசு இல்ல? ஐயோ அழகா இருக்குடா பாக்குறதுக்கு. நான் அதை தொட்டா வேற எங்கேயோ ஆடுதுடா. பாம்பெல்லாம் இருக்காதுல்லடா. டேய் வாழ மாட்டையா?
உள்ள இருக்கிற வாழ மாட்டேக்கா.
ஓகேடா. வா பியூட்டிஃபுல்டா. அப்படியே பறி பறிக்க முடியுமாடா பிரேம? சூழ்லேயே கொடுப்பாங்கல்ல.
காய் காய் எவ்வளவு பழுது,
இது பழுத்துருச்சு. மேல இருக்குது பாரு, மஞ்சள் கலர்ல இருக்கு.
எவ்வளவு இருக்கு பாரு மேல.
ஐயோ எத்தனை பழம்! நான் பழாப்பழத்தை மரத்துல நிறைய வாட்டி பார்த்துருக்கேன், இவ்வளவு க்ளோஸ்அப்ல நின்று இறங்கி பார்க்கல. பியூட்டிஃபுல்லா இருக்குல்ல? ஸோ பியூட்டிஃபுல்லா இந்த பழாப்பழத்தை பார்க்கறதுக்காக என்ன அங்கேருந்து தொப்புகடின்னு உழலாம் வச்சு, உழலாம் இல்லை, ஹீல்ஸ் போட்டு நடக்க முடியாது. எனக்கு ஷூ போட்டேன்னா நான் கம்ஃபர்டபுளாக நடந்துருவேன், வெறும் காலில் நடந்துருவேன். பட் என்னை இப்படி ஹீல்ஸ்ல நடக்க வைக்கிறது தான். இப்போ சாதனை செய்வோமா? உங்க எதுவும் சத்தம் கேக்குது.
அதான் அந்த பாம்பு.
பாம்பா?
எடுத்தேம்பாரு ஓட்டம்.
ஐயோ ஐயோ முருகா எம்பெருமானே ஈஸ்வரா. அப்பா.